ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கன்னி லக்கணம் கன்னிராசி நேர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் ராகு புத்தி என்ற பதிவு தானது. இந்த பதிவானது லக்கணத்தை எண்ணி வர ஏழாம் ராசியான ஏழாம் பாவமான மீன ராசின்னு பதிவாகும். இந்த மீனராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திரம் வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய ராகுபான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கன்னி லக்கணம் கன்னி ராசிக்காக இந்த பதிவு பார்க்கணுமா கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. கன்னி லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியும் இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செ செவ்வாய் திசை ராகு புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே உங்களுக்கு செட் ஆகும். ஓகேங்களா? இது எத்தனை கோடி திசை புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு மூணு கோடி எட்டு கோடியும் திசை ராகு புத்திங்க. ஓகேங்களா? இது கால அளவு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் திசை ஏழு ஏழு ஆண்டு காலம் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். செ செவ்வாய் திசையில் ராகு புத்தி பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் பதினெட்டு நாள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஏழாம் இடமான அந்த பாதக ராசி இல்லைங்களா? இந்த கன்னி லக்கணத்துக்கு இப்போ ஏழாம் இடம் பார்த்தீங்கன்னா பாதகம் பாதகம். ஓகேங்களா? அப்போ பாதகம் பாதகம் இடமான மீன ராசியில் என்ன நட்சத்திரம் பார்த்துடலாம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இது என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? பூரட்டாதி நாலாம் பாதம் இருக்கும், உத்திரட்டாதி ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், வந்து ஒம்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பூரட்டாதி சாதத்தில் உங்களை ராகு பகவான் எப்படி அதை புஷ்கர மாதம் வாங்கி நாலாம் நாலாம் புஷ்கர மாதம் இல்லைங்களா, அவங்க நம்ம வந்து கடகத்தில் இருப்பாங்க. அப்போ இந்த புஷ்கர மாதம் வாங்கி எப்படி உங்களுக்கு புத்தி நடத்தி எப்படி பலன் அளிக்க போகிற பா பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ எந்தெந்த சம்மந்தப்படுதுங்க? ஏழாம் பாவம் சம்மந்தப்படுது. ஏழாம் பாவம் ஏழாம் பாவம் டபுளாக சம்மந்தப்படுதுங்க. அப்போ ஏழு நாள் டபுளாக சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ராகு பயணித்து அதை ப புத்தி நடத்த போகிறார். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக இந்த காலகட்டங்கள் என்ன கொடுப்பாங்க? கண் கட்டாயமாக திருமண தடையை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ கூட்டாளிங்க தடையை ஏற்படுத்துவாங்க. ஓகேங்களா? அப்போ நாலு ஏழு நாள் டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ தடை ஏற்படுத்தி தான் கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ தடை ஏற்படுத்தி அது ஆல்ரெடி இது பாதகம். ஓகேங்களா? அப்போ ராகு அப்போ வந்து தடை ஏற்படுத்தி தான் கொடுப்பார். அப்போ அது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா வண்டியாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், வாசலாக இருக்கட்டும், உங்கள் கலத்தரமாக இருக்கட்டும், எல்லாம் அனைத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு தடைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ அது அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ட்ராவல் பண்ண விடுவார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு அனைத்திலும் வண்டி வாகனம் மூலியமாக சம்பாதிக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட்டை கொடுக்கும். அதாவது அதிக மோகத்தை கொடுக்கும். அது கூட்டு தொழில் பண்ணலாமா, ஊர் விட்டு ஊர் போய் பண்ணலாமா, தண்ணி தாண்டி கடலை தாண்டி போய் பண்ணலாமா, இந்த மாதிரி எண்ணத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ நீண்ட தூரம் ட்ராவலுக்கு உண்டான எண்ணத்தை கொடுக்கும். பணங்கிற மோட்டிவ் மேலே அதிக க கவனத்தினால ஈர்ப்பு கொடுக்கும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போவோம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உத்திரட்டாதி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய ராகு பகவான் இருந்தால் இன்னும் பலன் அளிப்பான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மூணு கோடி எட்டு கோடி திசையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, அப்போ மூணு எட்டு கோடி திசையில் பார்த்தீங்கன்னாக்கா நாலும் ஏழும் சம்மந்தப்பட்ட பாவத்தில் இப்போ போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? அப்போ ராகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ என்ன என்ன சாரத்தில் இப்போ பயணிக்கிறார், இப்போ பயணிக்கிறார் அஞ்சு கோடி ஆறு கோடி சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த ஏழு சம்மந்தப்படுது, அஞ்சு ஆறு சம்மந்தப்பட்டு ஓகேங்களா, அப்போ ரா ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கண் கட்டாயமாக இந்த சேர் மார்க்கெட்டு ஓகேங்களா, இந்த சீ சீட்டாட்டம் சூதாட்டம் ஒன்று போட டபுளாக கிடைக்கிறது, இதெல்லாம் இந்த மாதிரி காலகட்டங்களுக்கு வருங்க. அது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா வர மாதிரி வரும். ஆனால் அப்படி ஏமாற்றாகி போயிருங்க. பார்த்து உத்தர சூதானமாக இருக்கணுங்க. அப்போ அதுக்காக நம்ம கடன் வாங்குற சூழ்நிலை வரும். ஓகேங்களா? அப்போ வந்து சமூகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கிட்ட நம்ம கடன் வாங்கி போடுவோம். ஓகேங்களா? அப்படி இல்லைனாக்கா நம்ம குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நம்ம கால காலகட்டங்களில் மேய்ச்சன குழந்தைங்க இந்த காரியத்தை செஞ்சிருவாங்க. அவங்க அவங்க அவங்களுக்கு கவனம் வச்சு அவங்கள வந்து ஒரு ஒரு கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இல்லைன்னா அப்படி இல்லைனாக்கா அவங்களுக்கு ஒரு படிப்பு உண்டான செலவு, இல்லை அவங்க உடல் ரீதியான செலவு, இந்த மாதிரி செலவு கொண்டாந்து விட்டுரும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா அது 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 தவிர்ச்சுனாக்கா அந்த காலகட்டம் என்ன நடக்குனாக்கா நம்மளுக்கு இந்த அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நம்மளுக்கு செலவீனம், கலைத்துறை சம்மந்தப்பட்ட செலவீனம், இந்த மாதிரி பாயிண்டப் நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருங்க. ஓகேங்களா? அப்போ இது இத்தனைக்கும் நம்ம உடம்பு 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 ரீதியாக பிரச்சனை இருக்குது, குடும்ப ரீதியாக பிரச்சனை இருக்குது, தொட்டதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஏதோ தோல்வி ஆகிட்டு இருக்குதுனாக்கா பின்னி சூனி செய்வனா நம்மளுக்கு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அதுக்கு உண்டான செலவினம் அதுக்கு உண்டான தேடுதலுக்கு உண்டான இப்போ பாயிண்ட்டாக போயிடுங்க. ஓகேங்களா?
இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. இன்னும் அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் அங்கே என்ன இருக்குதுங்க? ரேவதி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் ராகு போன போனால் என்ன என்ன பலன் அளிப்பான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழு சம்மந்தப்படுறாங்க, அப்போ ஒன்று பத்து சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ அது மாதிரி ராகு பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இந்த காலகட்டங்களில் எது ஏதோ ஒரு தொழில் நம்ம ஓகேங்க, பரவாயில்ல, சின்ன ஒரு இடையூறு, பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. சரி, பலனுக்கு போயிடலாம். ரைட், ஓகேங்களா? அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரேவதி, அதாவது ரேவதி சாரத்தில் ஒரு ராகு பயணிக்கிறாருனாப்பா ஏழு சம்மந்தப்படுது, பத்து சம்மந்தப்படுது, ஒன்று சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நாம் க கூட்டு தொழில் பண்ணி ஆகணும் கட்டாயம் நேரத்தில் வருங்க. இல்லை பேரு புகழ் பட்ட படிப்பு நான் ஊர் விட்டு ஊர் நாடு விட்டு படிப்பேன் அப்படின்னு கட்டாயம் வருங்க. அப்போ தன்னை நிலப்படுத்துறதுக்காக இந்த காலகட்டங்கள் நம்ம செயல்படணும், செயல்படுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் ஜெயிப்பான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக புத்தி யூஸ் பண்ணி இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புத்தி கண்ட கரெக்டாக நல்லா வேலை செய்யுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் தொடர்பு, ஒரு தகவல் தொடர்பு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிஸ்டம் வே சிஸ்டங்கள் சம்மந்தப்பட்ட துறை நம்ம படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுங்க. அப்போ அது அது அதுவே தொழிலாக நம்ம அமைச்சு அது மூலியமாக நம்மளை பேரும் நல்ல அச்சீவ்மெண்ட்டும் நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு செயல்பாடு வருங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. நீ பயணிச்சு படி சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.